C J A Tax Law Tamil podcast உங்களை இந்த ஆழமான விவாதத்துக்கு வரவேற்கிறது. வீட்டிலிருந்தபடியே வரிச்சட்ட வழக்குகளை கேட்டு மகிழுங்கள். gst சட்ட அறிவை மேம்படுத்த சிஜா டாக்ஸ் லா தமிழ் பாட்காஸ்டை தவறாமல் கேளுங்கள். எங்களுடன் இணைந்திருக்க தொடர்பு கொள்ள வேண்டிய எண் nine nine six four eight eight six eight seven nine. வணக்கம். ஒரு சட்ட போராட்டத்துல நீங்க ஜெயிக்கிறீங்க, எல்லாம் முடிஞ்சுது, இனிமே எல்லாம் சரியாயிடும்னு நினைக்கும் போது ஒரு சின்ன தப்பான புரிதலால மொத்தமா மறுபடியும் முதல் ஸ்டெப்புக்கே தள்ளப்பட்டா எப்படி இருக்கும்? இன்னைக்கு நாம பார்க்க போற வழக்கு வந்து கிட்டத்தட்ட அப்படி ஒரு குழப்பமான சூழ்நிலையை பத்தி தான். ஒரு மேல்முறையீடு, அது தள்ளுபடி செய்யப்பட்டு நீதிமன்றத்தால மறுபடியும் உயிர் வாங்குது. ஆனா அதுக்கப்புறம் அதே விஷயத்துக்காக இன்னொரு புது மேல்முறையீடு தாக்கல் செய்யப்படுது. இந்த சிக்கலான முடிச்ச ஒரிசா உயர்நீதிமன்றம் எப்படி அவிழ்த்ததுன்னு ஆழமா அலசுவோம் வாங்க. சரி, முதல்ல என்ன நடந்ததுன்னு ஆரம்பிக்கலாம். ஜூலை ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து மார்ச் ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்குமான காலத்துக்கு ஒரு வரி செலுத்துவதற்கு மதிப்பீட்டு ஆணை வருது.
ஆமா.
இதை எதிர்த்து அவர் ஒரு மேல்முறையீடு பண்றாரு. ஆனா அங்க ஒரு சிக்கல் வருது.
ஆமா, முதல் சிக்கலே காலதாமதம் தான். gst சட்டம் பிரிவு நூத்தி ஏழும் படி ஒரு அப்பீல் பண்றதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட டைம் லிமிட் இருக்கு.
மூணு மாசம் இல்லையா?
ஆமா, பொதுவா மூணு மாசம். ஒரு நல்ல காரணம் இருந்தா அதிகாரி இன்னும் ஒரு மாசம் நீட்டிக்கலாம். ஆனா அதுக்கு மேல தாமதத்தை மன்னிக்கிறதுக்கு அவங்களுக்கு அதிகாரம் கிடையாது.
ஓ சரி.
இந்த கேஸ்ல அந்த காலக்கெடுவை தாண்டிட்டதால மேல்முறையீட்டு அதிகாரி வழக்கின் தகுதி என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடியே ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அந்த மேல்முறையீட்டை தள்ளுபடி பண்ணிடுறார்.
சட்டப்படி பார்த்தா அது சரிதான். லேட்டா வந்தா கதவு மூடிடும். அப்போ இதுதான் முடிவா, வேற வழி இல்லையா?
பொதுவா இல்ல. ஆனா இங்கதான் வரி செலுத்துபவர் உயர் நீதிமன்றத்தை அணுகிறார். அப்போதான் அரசின் அறிவிக்கை எண் ஐம்பத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணுது.
ஓ, அந்த கோவிட் காலத்துல வந்த அறிவிக்கத்தானே அது, காலக்கெடு நீட்டிப்புக்காக.
அதேதான். அத ஒரு கருணையின் அடிப்படையில மனசுல வச்சுக்கிட்டு உயர் நீதிமன்றம் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு அருமையான உத்தரவு போடுது.
என்ன உத்தரவு அது?
தாமதத்துக்காக தள்ளுபடி செய்யப்பட்ட அந்த முதல் மேல்முறையீடு இருக்கு இல்லையா, அதை மறுபடியும் விசாரணைக்கு எடுங்க. இந்த முறை வந்து தாமதத்தை பார்க்காம வழக்கின் தகுதி, அதாவது ஆன் மெரிட்ஸ், அதை பார்த்து முடிவு பண்ணுங்க அப்படின்னு அதிகாரிக்கு உத்தரவு.
அப்பாடா, இது ஒரு மிகப்பெரிய வெற்றி. டெக்னிக்கல் காரணத்துக்காக நிராகரிக்கப்பட்ட ஒரு கேஸ் இப்ப அதோட மெரிட்ஸ் பத்தி பேச ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு.
ஆமா, ஒரு வழக்கறிஞரா பார்த்தா கேஸ் மறுபடியும் சரியான ட்ராக்ல வந்துருச்சு.
ஆனா இந்த நல்ல வாய்ப்பு அவங்க சரியா பயன்படுத்திக்கலையோன்னு தோணுது இல்லையா? இங்க தான் அந்த எதிர்பாராத திருப்பம் வருது.
கரெக்ட், சரியா சொன்னீங்க. உயர் நீதிமன்ற உத்தரவு கையில இருக்கு. செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், அந்த பழைய மேல்முறையீட்டோட விசாரணையை தொடரணும்.
ஆமா.
ஆனா அதுக்கு பதிலா வரி செலுத்துபவர் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதே மதிப்பீட்டாணைக்கு எதிரா முற்றிலும் புதிய ரெண்டாவது மேல்முறையீட்டை தாக்கல் பண்றார்.
ஒரு நிமிஷம், என்னது ரெண்டாவதா? இது எனக்கு புரியல. ஏன் அப்படி செய்யணும்?
ஏற்கனவே கோர்ட் ஒரு வழியை திறந்து கொடுத்திருக்கும் போது புதுசா இன்னொரு கதவை தட்ட வேண்டிய அவசியம் என்ன? இது ஏதாச்சும் சட்ட ரீதியான தந்திரமா இல்ல ஒரு பெரிய தப்பான புரிதலா?
இது தந்திரமா இருக்க வாய்ப்பே இல்ல. இது வந்து ஒரு ஆழமான நடைமுறை பிழை. இதுக்கு பின்னால சில காரணங்கள் இருக்கலாம்.
என்ன மாதிரி காரணங்கள்?
ஒன்னு, உயர்நீதிமன்ற உத்தரவு கிடைச்சதும் புதுசா ஒரு அப்பீல் ஃபைல் பண்ணுங்கன்னு யாராவது தப்பா வழி நடத்தி இருக்கலாம். இல்லனா GST போர்ட்டல்ல அந்த பழைய தள்ளுபடி செஞ்ச அப்பீல மறுபடியும் ஆக்டிவேட் பண்றதுல டெக்னிக்கல் பிரச்சனை இருக்குமோன்னு பயந்து ஒரு சேஃப்டிக்காக புதுசா ஃபைல் பண்ணிருக்கலாம்.
ஓ, அப்படியும் இருக்கலாம்.
காரணம் எதுவா இருந்தாலும் இது தேவையில்லாத குழப்பத்தை உண்டாக்கிடுச்சு.
எதிர்பார்த்த மாதிரியே இந்த ரெண்டாவது அப்பீல அதிகாரி ரிஜெக்ட் பண்ணிட்டார் இல்லையா?
ஆமா, ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அதையும் தள்ளுபடி செஞ்சார். அதிகாரியோட பார்வையில பார்த்தா அதுவும் சரிதான். அந்த ரெண்டாவது அப்பீல மட்டும் தனியா பார்த்தா அது ரெண்டு வருஷத்துக்கும் மேல காலதாமதமா தாக்கல் செய்யப்பட்டிருக்கு.
ஆமா.
அதனால இது சட்டப்படி செல்லாதுன்னு சொல்லி நிராகரிச்சிட்டார். இப்போ நிலைமைய பாருங்க. கோர்ட் ஆர்டர் படி ஒரு அப்பீல் பெண்டிங்ல இருக்கு. அதே சமயம் புதுசா போட்ட ரெண்டாவது அப்பீல் தள்ளுபடி ஆயிடுச்சு.
ஆஹா, வரி செலுத்துபவர் இப்போ இந்த ரெண்டாவது மேல்முறையீடு தள்ளுபடி செய்யப்பட்டதை எதிர்த்து மறுபடியும் உயர் நீதிமன்றத்துக்கு வராரு.
ஆமா.
இப்போ நீதிமன்றத்துக்கு முன்னாடி ஒரு விசித்திரமான சூழல். ஒரே விஷயத்துக்கு ரெண்டு அப்பீல் சம்பந்தப்பட்ட வழக்குகள். இதை எப்படித்தான் நீதிமன்றம் ஹேண்டில் பண்ணுச்சு?
நீதிமன்றம் வந்து ரொம்ப பிராக்டிக்கலா ஒரு வழியை கையாண்டது. ரெண்டு தரப்பு வாதங்களையும் கேட்டாங்க. நல்ல விஷயம் என்னன்னா, வரித்துறையோட வழக்கறிஞர் கூட ஆமா, முதல் மேல்முறையீடு உங்க உத்தரவுப்படி நிலுவையில் இருக்கிறது உண்மைதான் அப்படின்னு ஒப்புக்கிட்டாரு.
ஓ, இது வழக்கா ரொம்ப சுலபமாக்கி இருக்குமே.
நிச்சயமா. ரெண்டு பக்கமும் ஒரே உண்மையை ஏத்துக்கிட்டதால நீதிமன்றம் உண்மையான பிரச்சனை என்னன்றதுல கவனம் செலுத்த முடிஞ்சது.
அப்போ இறுதி தீர்ப்பு என்னவா இருந்துச்சு? அந்த ரெண்டாவது மேல்முறையீட்டை சும்மா தள்ளுபடி பண்ணாங்களா?
இந்த அதெல்லாம் ஆழமான ஒரு பவர்ஃபுல்லான விஷயத்தை செஞ்சாங்க. நீதிமன்றம் ரெண்டாவதா தாக்கல் செஞ்ச மேல்முறையீட்டை நான் எஸ்ட் அப்படின்னு அறிவிச்சது.
நான் எஸ்ட், அது என்ன?
அது ஒரு லத்தீன் சட்டச் சொல். அதுக்கு அர்த்தம் அது ஒருபோதும் இருந்ததில்லை அல்லது சட்டத்தின் பார்வையில் செல்லாதது.
ஓ, இது வெறும் தள்ளுபடி பண்றதை விட வேற மாதிரி இருக்கே. தள்ளுபடி செய்யப்பட்டதுன்னா ஒரு கோரிக்கையை பார்த்துட்டு நிராகரிச்சோன்னு அர்த்தம். ஆனா நான் எஸ்ட்னு சொல்றது அப்படி ஒரு கோரிக்கையே சட்டப்பூர்வமா ஒருபோதும் வைக்கப்படல, அது ரெக்கார்ட்ஸ்லே இல்லாத ஒண்ணுன்னு சொல்ற மாதிரி, அப்படிதானே?
ஆமா, மிகச்சரியா சொன்னீங்க. அது ஒரு சட்டரீதியான அழித்தல், லீகல் இரேஷர். நீதிமன்றம் அந்த ரெண்டாவது மேல்முறையீட்டால வந்த நடைமுறை சிக்கல்கள்ல மூழ்கிவிடல.
புரியுது.
எது உண்மையான பிரச்சனை, எது குழப்பத்தை உருவாக்குற ஒரு நகல்னு கண்டுபிடிச்சு அந்த நகலை ஒரு சர்ஜரி செஞ்சு தூக்குற மாதிரி தூக்கிட்டாங்க. இதனால முதல் உண்மையான மேல்முறையீட்டை விசாரிக்கிறதுக்கான பாதை ரொம்ப தெளிவாயிடுச்சு.
இது ரொம்ப நேர்த்தியான தீர்வு. அப்படியேனா அந்த முதல் மேல்முறையீட்டோட நிலைமை என்ன?
நீதிமன்றம் ரொம்ப தெளிவா உத்தரவு போடுது. மேல்முறையீட்டு அதிகாரி நிலுவையில இருக்கிற அந்த முதல் மேல்முறையீட்டை note dot A D two one one two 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 zero zero nine nine four one ஓ உடனே விசாரணைக்கு எடுக்கணும், வரி செலுத்துபவருக்கு சரியான வாய்ப்பு கொடுக்கணும், அப்புறம் வழக்கின் தகுதியின் அடிப்படையில தீர்ப்பு வழங்கணும்னு சொன்னாங்க.
சரி.
அது மட்டும் இல்லாம GST சட்டம் பிரிவு நூத்தி ஏழு பதிமூணை சுட்டிக்காட்டி முடிஞ்ச வரைக்கும் மூணு மாசத்துக்குள்ள இந்த வழக்கை முடிக்கணும்னு அறிவுறுத்தினாங்க.
ஓ, வழக்கமா ஒரு வருஷம் எடுத்துக்கலாம்னு இருக்கும். ஆனா இங்க வேகமா முடிக்க சொல்லியிருக்காங்க.
ஆமா, இந்த கேஸ்ல ஏற்பட்ட தாமதத்தை மனசுல வச்சு சீக்கிரம் முடிக்க உத்தரவு.
சரி, இந்த முழு வழக்கிலிருந்தும் ஒரு வரி செலுத்துபவரோ இல்ல ஒரு ஆலோசகரோ கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடங்கள் என்ன? நடைமுறைகளை சரியா ஃபாலோ பண்ணுங்கன்றத தாண்டி ஆழமான படிப்பினை என்ன இருக்கு?
இதுல ரெண்டு முக்கியமான படிப்பினைகள் இருக்கு. முதலாவது சட்ட ரீதியான உத்வேகம், அதாவது லீகல் மொமெண்டம் பத்தினது.
லீகல் மொமெண்டமா?
ஆமா, வரி செலுத்துபவர் உயர்நீதிமன்றத்துல ஒரு வெற்றியை பெற்றார். அது ஒரு பெரிய உத்வேகம். அந்த வெற்றியை பயன்படுத்தி பழைய மேல்முறையீட்டு தொடர்ந்து நடத்தி முடிக்கிறதுக்கு பதிலா ஒரு புது நடவடிக்கை ஆரம்பிச்சதால அந்த உத்வேகத்தை இழந்தார்.
கரெக்ட். ஒரு படி முன்னாடி போய் தப்பான புரிதலால ரெண்டு படி பின்னாடி வந்த மாதிரி ஆயிடுச்சு.
சரியா சொன்னீங்க. ஒரு சாதகமான உத்தரவு கிடைச்சா அதை செயல்படுத்துறது தான் முதல் வேலையா இருக்கணுமே தவிர புதுசா ஒரு முயற்சி ஆரம்பிக்கிறது இல்ல.
இது ஒரு நல்ல பார்வை. வெற்றி கிடைச்சதும் அதை எப்படி பயன்படுத்துறோன்றத அதை விட முக்கியம். ரெண்டாவது படிப்பினை என்ன?
இரண்டாவது, நீதிமன்ற உத்தரவுகளை வார்த்தைக்கு வார்த்தை துல்லியமா புரிஞ்சுகிட்டு செயல்படணும். கோர்ட் ஆர்டர் முதல் மேல்முறையீட்டை மறுபடியும் விசாரிங்கன்னு தான் சொல்லுச்சு.
ஆமா.
புதுசா ஒன்ன தாக்கல் செய்ய அனுமதிச்சோன்னு சொல்லல. அந்த உத்தரவை சரியா புரிஞ்சுக்காததால வந்த வினைதான் இந்த கூடுதல் கால விரயம், செலவு, அப்புறம் மன உளைச்சல். ஒரு சின்ன புரிதல் பிழை எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதற்கு இது ஒரு சிறந்த உதாரணம்.
அதே சமயம் நீதிமன்றத்தோட அணுகுமுறையும் பாராட்ட வேண்டிய விஷயம். வரி செலுத்துபவரோட தவறுக்காக அவரை தண்டிக்காம நீதி வழங்குறது தான் முக்கியம்னு உணர்ந்து குழப்பத்தை நீக்கி வழக்க அதோட தகுதிக்கேத்த மாதிரி விசாரிக்க வழி செஞ்சிருக்கு.
நிச்சயமா. இப்போ உங்களுக்காக ஒரு சிந்தனை.
சொல்லுங்க.
இந்த வழக்குல வரி செலுத்துபவர் தப்பா ஒரு நகல் மேல்முறையீட்டை தாக்கல் செஞ்சார். ஒருவேளை இதே தவறு ஒரு டெக்னிக்கல் கோளாறால நடந்தா என்ன ஆகும்?
ம்.
அதாவது GST சிஸ்டமே ஒரு நகல் மேல்முறையீட்டை உருவாக்கிட்டான். அந்த சிக்கலை அதிகாரிகள் எப்படி தீர்ப்பாங்க? அந்த குழப்பத்துக்கு யார் பொறுப்பேத்துக்குவாங்க? இதை பத்தி யோசிச்சு பாருங்க.
இது C J A Tax Law Tamil podcast, உங்கள் G S T legal learning partner. G S T சட்டம் பேசும் உங்கள் தோழன். எங்களுடன் இணைந்திருக்க தொடர்பு கொள்ள வேண்டிய எண் nine nine six four eight eight six eight seven nine.